8 power m minus 1 plus 8 power m plus 1 equal to 4160 எனில் n ஸ்கொயரை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே 8 power m minus 1 இருக்கா, இது வந்து எப்படி எழுதலாம்? 8 power m into 8 power minus 1 எழுதலாம். அதே மாதிரி 8 power m plus 1 8 power m into 8 power 1 எழுதலாம், equal to 4160. இந்த 8 power minus 1 வந்து டிவைடில் கொண்டு வந்தால் சைன் வந்து சேஞ்ச் ஆகிடுமா? அப்போ 8 power m by plus ஆகிடும், 8 power plus 1 ஆகிடும். அப்போ 8 plus 8 power m into 8 equal to 4160. இப்போ இது ரெண்டுத்துலேயும் 8 power m காமனாக இருக்கா? அப்போது 8 power m காமனாக எடுத்தோம்னா 1 by 8 plus 8ன்னு இருக்கும், equal to 4160. இப்போ இதுக்கு எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? 8 8 64, 64 plus 1 65 by 8. 65 by 8 equal டுக்கு இந்த பக்கம் வந்தால் 8 by 65 ஆகிடுமா? இப்போ 8 power m equal to 4160 into 8 by 65. இப்போ இந்த 65ஆல் இந்த 4160 கேன்சல் பண்ணால் 65 இன்ட்டு 64 நமக்கு 4160. இப்போ 64 இன்ட்டு 8 மல்டிப்ளை பண்ணால் 512ன்னு கிடைக்கும். இப்போ 8 power m equal to 512ஆ? 8 power m equal to இந்த 512ஓட இப்போ 8 பவரில் வர மாதிரி இதை கொண்டு வரணும். இப்போ இது வந்து 8 பவரில் வர மாதிரி கொண்டு வரணும். இப்போ 2 into 2 4, 4 into 2 8. அப்போ 3 2 மல்டிப்ளை பண்ணால் நமக்கு 8 கிடைக்குது. அதே மாதிரி இந்த 3 2 இந்த 3 2 8ஐ கியூப் பண்ணும். 8ஐ 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு வந்து 5 12 கிடைக்குமா? அப்போ 8 பவர் 3. இப்போ பேஸ் ரெண்டும் ஈக்குவலாக இருக்குது, ஈக்குவல் டு சிம்பிள் இருந்தால் பவரை வந்து நாம ஈக்குவல் பண்ணலாமா? அப்போ m equal to 3. நமக்கு எம்மோட வேல்யூ வந்து 3. இங்கே வந்து m square தான் கேட்டிருக்காங்க. அப்போ m square equal to 3 square பண்ணால் 9 கிடைக்கும். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 9.